எல்லாரும் மறந்திருக்கலாம். ஒருவேளை நீங்கள் தனித்து விடப்பட்டிருக்கலாம். ஒருவேளை நீங்கள் துக்கத்தோடு எல்லாரும் என்னை மறந்து விட்டார்களே என்று கலங்கியிருக்கலாம். ஆண்டவர் இந்த நாளில் தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்கிற தெய்வம் உங்களை மறக்காத தெய்வம். அவர் உங்களை இதயத்தில் சுமக்கிற தெய்வமாக இருக்கிறார். அவர் உங்கள் கண்ணீரை துடைக்கிற தெய்வமாக இருக்கிறார். அவர் உங்கள் முகங்கள் வடிகிற கண்ணீரை மனிதர்கள் பார்க்காவிட்டாலும் தேவன் உங்களுடைய முகங்கள் வடிகிற கண்ணீரை பார்க்கிறார். எனவே நீங்கள் எல்லாரும் மறந்தார்களே என்று நீங்கள் கலங்க வேண்டாம். எனவே தேவன் உங்களை நினைக்கிறார். அவர் ஆரோன் குடும்பத்தார் நினைத்திருக்கிறார். அவர்களை ஆசீர்வதிப்பார் வார்த்தையின்படியாக அவர் உங்கள் நினைக்கிறார். மனிதர்கள் மறந்தாலும், உற்றார் மறந்தாலும், உறவினர்கள் மறந்தாலும், சொந்த கணவன் மறந்தாலும், மனைவி மறந்தாலும், பிள்ளைகள் மறந்தாலும், அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்களே உனக்கு ஆதாரம் என்ற வார்த்தையின்படியாக இந்த அநாதி தேவன் அனாதையாய் நான் இருக்கிறேனே என்று கலங்கியிருக்கிற உங்களுக்கு நீங்கள் அனாதை அல்ல. உங்களுக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார், உங்களுக்கு ஒரு தெய்வம் இருக்கிறார். எனக்கு யார் உண்டு, என் வேதனை நான் யாரிடம் சொல்லுவேன் என்று கலங்கியிருக்கும் மகனே மகளே, இந்த நேரத்திலே ஆண்டவர் உன்னை அழைக்கிறார். ஆண்டவர் உனக்காக தன் ஜீவனையை கொடுக்கிறார். உனக்காக தன்னுடைய உடம்பில் ஒரு சொட்டு ரத்தம் இல்லாமல் கொடுத்த தெய்வம், உனக்காகவே இந்த பூமிக்கு வந்த தெய்வம். உன்னை நேசிக்க இந்த பூமியில யாரும் இல்லை என்று அழ வேண்டாம். உன்னை நேசிக்கும் ஒருவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மட்டுமே. எனவே அவர் உங்களை நேசிக்க.